பத்து லட்சம் மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாத்து வருகின்ற முல்லை பெரியார் அணை உடைந்தால் கேரளா மாநிலம் ஒற்றுமுதல்மாக அழிந்துவிடும் என்று உண்மைக்கு மாறான ஒரு செய்தி உள்ளடக்கிய ஒரு திரைப்படம் தற்போது தமிழ்நாட்டில் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த படத்தின் பெயர் கெம்புரான் அந்த படத்தை கேரளாவின் புகழ்பெற்ற நடிகர் மோகன்லால் அவர்களும் மஞ்சு வாரியார் அவர்களும் நடித்திருக்கிறார்கள் அந்த படத்தை இயக்குனர் நடிகர் பிருகிவிராஜ் அவர்கள் இயக்கியிருக்கிறார் வேண்டுமென்று திட்டமிட்டு அந்த படத்தில் சில காட்சி அமைப்புகளில் வஞ்சிவாரியால் பேசுகின்ற வசனமும் அதில் வருகின்ற சில மக்களுக்கும் தமிழக விவசாயிகளுக்கும் எதிராக இருக்கிறது குறிப்பாக மதுரை தேனி திண்டுக்கல் போன்ற மாவட்டத்துடைய மண்ணின் மக்களுடைய விவசாய நிலங்களை அடியோடு பாலைவனமாக்கிற ஒரு முயற்சியாக தொடர்ந்து கேரளாவில் இருக்கின்ற மலையாள சகோதரர்கள் உண்மைக்கு மாறான கருத்துக்கள் படங்களை எடுத்து வருகிறார்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் என்று சொல்லக்கூடிய ஒரு படம் முற்றுமுழுமாக முல்லை பெரியார் அணையை உடைக்க வேண்டும் என்ற கருத்தை அந்த படம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது அன்றைக்கு இதற்காக மிகப்பெரிய போராட்டங்களை நான் முன்னெடுத்ததனுடைய விளைவே அன்றைய முதலமைச்சர் அந்த படத்தை தமிழ்நாட்டில் வெளியிட நான் அனுமதிக்க மாட்டேன் என்று அறிவித்திருந்தார்கள் அதுபோன்று இன்றைக்கு இந்த எம்புரான் என்கிற திரைப்படம் தமிழர்களை புண்படுத்துகிற கொச்சைப்படுத்துகிற முல்லை பெரியார் பாசன விவசாய மக்களை காயப்படுத்துகிற காட்சிகளோடு அந்த படங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது இதை தமிழ்நாட்டில் நாம் அனுமதிக்க கூடாது ஒருவேளை அனுமதிக்கிற ஜனநாயக மாண்பு நம்மிடத்தில் இருக்கிற காரணத்து முல்லைப் பெரியாருக்கு எதிராக தமிழ் மக்களுக்கு எதிராக விவசாயிகளுக்கு எதிராக கருத்துக்களை முழுவதுமாக நீக்கிவிட்டு பணத்தை வெளியிட வேண்டும் என்று நான் முப்பத்தி ஒன்றாம் தேதி விரிவாக மூன்று பக்கத்தில் ஒரு அறிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு முதலமைச்சருக்கு வேண்டுகோளாக வைத்து வெளியிட்டிருந்தேன் அதற்கு பிறகு பணம் வெளிவந்த அதே நாளில் முதலமைச்சர் அவர்களின் அரசின் கவனத்தை ஈர்த்து முதலமைச்சரின் கவனத்தை ஈர்த்து ஒரு கவன ஈர்ப்பாக தந்திருந்தேன் அதன் அடிப்படையில் நேற்று தினம் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அந்த அந்த படத்தில் காட்சி நீக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தேன் இன்று காலை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து அந்த காட்சி விட்டதா என்பதை நான் எடுத்து சொல்லி வேண்டுகோள் வைத்தேன் முதலமைச்சர் கவனத்தோடு என் கவன ஈர்ப்பு நகரை படித்து பார்த்து ஏற்கனவே நீங்கள் சொன்னதனுடைய அடிப்படையில் நான் நடவடிக்கை எடுத்து இருக்கிறேன் என்று சொன்னார் அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நேரமில்லா நேரத்தில் என்னுடைய கவன ஈர்ப்பை முதலமைச்சருடைய கொண்டு வந்தேன் முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து தகவலை தெரிவித்திருக்கிறார் இந்த காட்சிகள் நீக்கப்பட வேண்டும் இந்த படம் தடை செய்யப்பட வேண்டும் என்று முல்லை பெரியார் பாசன விவசாய சங்கங்களும் கேரளாவில் இருக்கிற தமிழர்களும் தென் மாவட்டத்து பொதுமக்களும் பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகளும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தொடர்ந்து இதற்காக குழு கொடுத்து வந்த நிலையில் இன்றைக்கு வேலூரிலே அந்த திரையரங்கு வடக்காட்சி நிறுத்த இருக்கிறார்கள் விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று சென்னையில் மத்திய திரையரங்கத்தில் தற்போது எமது கட்சியினுடைய முன்னணி தலைவர்களை அனுப்பி மாண்முக முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்புக்கு இணங்க அந்த காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பார்க்க சொல்லிருக்கிறேன் அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டே உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு விவசாய மக்களின் கோரிக்கைகளை புரிந்து கொண்டு விவசாய சங்க தலைவர்களின் கோரிக்கைகளை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டின் அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த பணத்தையே தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை புரிந்து கொண்டு நான் கொண்டு வந்த கவன்ப்பு தீர்மானத்தின் அடிப்படையில் முதலமைச்சர் அவர்கள் அந்த காட்சிகளை அனைத்தும் நீக்கி இருக்கிறேன் என்ற நீக்க உத்தரவிட்டு இருக்கிறேன் இருக்கிறார்கள் என்று சட்டப்பேரவையில் அறிவிப்பதற்காக நான் தமிழக முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ந்து கேரளாவில் இருக்கிற எமது சேர நாட்டு சகோதரர்கள் தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற இழிவுபடுத்துகிற காட்சிகளுடன் படம் எடுப்பதும் கதை அம்சங்களை தேர்வு செய்வதையும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் மிக கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம் உதாரணத்திற்கு கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் கொச்சைப்படுத்தி காட்சி அமைப்புகள் இருக்கிறது அந்த படத்தினுடைய கதை அம்சத்திற்கும் ஈழப் போராளிகளை கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் அந்த படத்தில் எங்கும் எழவில்லை ஆனால் அதை திணித்து இங்கே அந்த படம் வெளியிடப்பட்டது அதை இயக்கியவர் ராஜீவ் மேனர் அதுபோன்று முல்லை பெரியார் அணை உடைக்குமே அதிலே சொல்லியிருக்க ஜாம் திரு அடுத்தது தமிழர்களை கொச்சைப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் இனம் என்கிற ஒரு படம் இயக்கியவர் சந்தோஷ் சிவன் அடுத்தது ஈழத்தமிழர்களுடைய இன அழிப்பை நியாயப்படுத்தி எடுத்த படம் மெட்ராஸ் காபே என்ற படம் நான் கேட்கிறேன் எங்களுடைய மதுரை திண்டுக்கல் தேனி கோயம்புத்தூர் ஈரோடு பவானிசாகர் பகுதிகளில் விளைகின்ற பழங்களை காய்கறிகளை சகோதர ஆகிய உங்களுக்கு அளிக்கிறோம் உங்கள் மாணவ செல்வங்கள் இங்கு மருத்துவ கல்லூரி உட்பட அனைத்து கல்விகளும் படிக்கிறார்கள் உங்களுடைய கோபுரம் சிற்பன்ஸ் உங்கள் முத்தூட் பைனான்ஸ் இங்கு எங்கள் தமிழர்களிலே கந்து வெட்டி கொள்கையில் ஈடுபடுகிறது இவ்வளவு அநியாய அக்கிரமங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நீங்கள் எங்கள் பணத்தில் எங்களுடைய பழத்தில் எங்கள் காய்கறியில் எங்கள் கனிமத்தில் வாழ்ந்து கொண்டு வீட்டுக்கு உங்களுக்கு வீடு கட்டுறதுனாலும் ரோடு போறும் தொழிற்சாலை தொடங்கினாலும் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி மூணு மாவட்டத்துடைய இயற்கை வளங்களை முழுவதுமாக சுரண்டித்தான் வணிகங்கள் செய்து வருகிறீர்கள் ஆனா இப்படி தமிழகம் உங்களுக்கு அல் எலி கொடுக்கின்ற போதும் ஏன் எங்கள் தமிழ் சமூகத்தின் மீது சகோதர சமூகமான அண்டை மாநிலமான மலையாள சகோதரர்களாக உங்களுக்கு ஏன் இந்த வன்மம் நீங்க இந்த இயக்குநர்கள் இங்க வந்து தான் தொழிலும்பங்கட்டி போறेंगे இங்க வந்து தான் எங்களுடைய திரைப் பட புரிகல இங்க இலவசமா பைவிட்டு போறेंगे பல ஏகுடர்கள் பல தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆனா உணவு குடுக்கிறது அரிசி குடுக்கிறது காய்கறி குடுக்கிறது கனிம வளங்களை குடுக்கிறது படிப்பு பணம் கந்து வெட்டி கந்துவெட்டி குடுக்கிறது உங்களுடைய துரி கடை உங்க நக கடை உங்க மலையாள அசோசியேஷன் உங்க ஓனத்துக்கு நாங்க கேரளா சகோதர்களுக்காக நாங்கள் பண்டிகை விடுவிடுறோம் மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டங்களில் அரசு விடுமுறை இவ்வளவு சகோதரத்துடனும் தமிழர்கள் மீது தொடர்ந்து இந்த வன்மத்தை நீங்கள் கட்டி வருவீர்கள் கூட்டமைப்பும் தமிழ் தேசிய பெரியாரிய இயக்கங்களும் இந்த மண்ணில் தமிழர் வாழ்வுரிமைக்கு போராடுகின்ற நூற்றி ஐம்பது தமிழர் தலைவர்களின் சார்பாக கேரள சகோதரர்களுக்கு அன்பான வேண்டுகோளுடன் கூடிய எச்சரிக்கை செல்கிறோம் இனியும் உங்கள் வன்மம் தொடரும் என்று சொன்னால் இங்கு முத்தூட் பைனான்ஸுகள் இங்கு கோபுரம் இங்கு உங்களுடைய தொழில் வணிக நிறுவனங்களை இழுத்து நடத்துவோம் என்று எச்சரிக்கை செய்கிறோம் எங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு உங்களை கௌரவிக்கிறது நேற்று கூட கேரளா முதலமைச்சரோடு முதலமைச்சர் கலந்து கொள்கிறார் நீங்கள் அழைத்த விழாக்களிலே நாங்கள் கேரளாவிலே வந்து முதலமைச்சர் நட்புகரம் ஈட்டுகிறார் ஆனால் வெறும் இருபத்தி ஏழு மரங்களை வெட்டி கேரள அணையை பலப்படுத்தி வல்லுநர் குழு அனுமதித்த எவ்வளவு பெருந்தன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உங்களோடு நட்புக்கரவள ஏன் உங்கள் இதயங்களில் ஈரம் இல்லாமல் இருக்கிறது என்கிற கேள்வி நான் எழுப்புகிறேன் ஏன் கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் முதலமைச்சர் அவர்கள் ஏன் அந்த இருபத்தி ஏழு மரங்களை வெட்டி அந்த கரைகளை ஆழப்படுத்தி பலப்படுத்தி அணை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அணையை மீதை தேக்கிக் கொள்வதற்கு ஒன்பிஎஸ் வல்லுநர் குழு அனுமதித்தும் நீங்கள் நோக்கி வைக்கிறேன் ஆக தொடர்ந்து தமிழர்களாகிய நாங்கள் மத ரீதியாகவும் இந்த மண்ணில் இஸ்லாமியர்கள் புண்படுத்தப்படுகிறார்கள் இணையீதியாகவும் தமிழர்கள் அண்டை மாநிலங்களில் புண்படுத்தப்படுகிறார்கள் கேரளாவில் வாழ்கின்ற ஐம்பது லட்சம் தமிழர்கள் நாங்கள் இருக்கிறோம் இதுபோன்ற எந்த ஒரு படத்தையும் கேரள மாநிலத்தில் நாங்கள் வெளியிட முடியுமா பக்கத்தில் அண்டை மாநிலம் ஆந்திராவில் வெளியிட முடியுமா பக்கத்தில் கர்நாடக மாநிலத்தில் நாங்கள் வெளியிட முடியுமா ஆனால் தமிழர்கள் நாங்கள் இனிச்சவாயர்கள் சாதியாய் மதமாய் கட்சியாய் பிரிந்து கிடக்கிறோம் என்பதற்காக நீங்கள் எங்கள் தலையில் முழக்காய் அரைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் எச்சரிக்கையோடு நீங்கள் இனி காலங்களில் நடந்து கொள்ள வேண்டும் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டு எங்கள் சென்னை மாநகரிலே வாழ்ந்து கொண்டு எங்கள் தமிழ்நாட்டிலே கோடிக்கணக்கான முதலீடு செய்து கொண்டு எல்லாங்களிலும் கோலோச்சி விலங்கிக் கொண்டு தமிழர்களுக்கு இரண்டகம் செய்கின்ற துரோகம் செய்கின்ற திரைப்பட நடிகர் நடிகர்கள் இயக்குநர்களை வன்மையாக கண்டிக்கிறேன் இனி இது போன்ற காட்சி அமைப்புடன் பணம் தமிழ்நாட்டில் வந்தால் அதை நாங்கள் ஒரு காலத்திலும் அனுமதிக்க மாட்டோம் என்று எச்சரிக்கை செய்கிறேன் இப்போது எங்கள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் சத்தியம் திரையரங்கிற்கு சென்றிருக்கிறார்கள் முதலமைச்சர் பேரவையை அறிவித்திருக்கிறார் காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்று முதலமைச்சர் இடத்தில் உண்மைக்கு மாறான தகவலை சொல்லிவிட்டு இந்த வசனங்களும் இந்த காட்சிகளும் இருந்தால் திரையரங்குகள் முற்றுகையிடப்படும் கடந்த காலத்தில் வேல்முருகன் அதே திரையரங்கத்தை செய்திருக்கிறான் அதற்காக வேல்முருகன் உள்ளிட்ட என் தோழர்கள் மீது வெடிகுண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இரண்டு தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு தோழர்கள்

படத்தில் அந்த காட்சி நிறுத்தும் என்றால் மத்தியின் தலைவர்கள் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் அனைத்து தலைவர்களும் அந்த காட்சிகள் மீட்டிடுகிற வரையில் எமது போராட்டத்தை நாளையே அறிவிக்க தயாராக இருக்கிறேன் நன்றி